நீ என்னோடே கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் பத்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். ஆகாபுக்கு சமாரியாவில் இருந்த குமாரர் எத்தனை பேர்? எழுபது பேர். யெகூ சமாரியாவின் மூப்பரிடத்துக்கும் ராஜாவின் பிள்ளைகளை வளர்க்கிறவர்களிடத்திற்கும் டேஷ் எழுதினான். நிருபங்களை. யாரை சிங்காசனத்தின் மேல் வைக்க யெகூ நிருபத்தில் எழுதியிருந்தான்? ராஜாவின் குமாரரில் உத்தமமும் செம்மையுமாயிருக்கிறவனை. யாருக்காக யுத்தம் பண்ணுங்கள் என்று யெகூ நிருபத்தில் எழுதியிருந்தான்? ஆகாப்புடைய குடும்பத்துக்காக. யாருக்கு முன்பாக இரண்டு ராஜாக்கள் நிற்கவில்லையே என்று சமாரியாவின் மூப்பர் கூறினார்கள்? யெகூ. உமது பார்வைக்கு சம்மதியானதை செய்யும் என்று சொல்லி அனுப்பியவர்கள் யார்? அரமனை விசாரிப்புக்காரன், நகர விசாரிப்புக்காரன், மூப்பர் மற்றும் பிள்ளைகளின் விசாரிப்புக்காரர். யெகூ எத்தனை முறை சமாரியா மூப்பருக்கு நிருபங்களை அனுப்பினான்? இரண்டு முறை. யாருடைய தலைகளை வாங்கி எருசலேமுக்கு தன்னிடத்தில் வரும்படி யெகூ நிருபத்தில் எழுதினான்? ஆகாப்புடைய குமாரர். தங்களை வளர்க்கிற பட்டணத்தின் பெரிய மனுஷரோடு இருந்தவர்கள் யார்? ஆகாப்பின் குமாரர். எவைகளை கூடையில் வைத்து யெகூவினிடத்தில் அனுப்பினார்கள்? ஆகாப்புடைய குமாரரின் தலைகள். ராஜகுமாரரின் தலைகளை எங்கே இரண்டு குவியலாக குவித்து வைக்க யெகூ கூறினான்? ஒலிமுக வாசலில். எதை விடியற்காலம் மட்டும் இரண்டு குவியலாக குவித்து வைத்தார்கள்? ராஜகுமாரரின் தலைகளை. ஆகாப்பின் குடும்பத்தாருக்கு விரோதமாக சொன்ன கர்த்தருடைய வார்த்தைகளில் ஒன்றும் தரையிலே விழவில்லை கூறியவன் யார்? யெகூ. கர்த்தர் யாரை கொண்டு சொன்னதை செய்தார் என்று யெகூ கூறினான்? தம்முடைய ஊழியக்காரனாகிய எலியா. யெகூ ஆட்டு மயிர் கத்தரிக்கிற மேய்ப்பரின் ஊரில் வந்தபோது யாரை கண்டான்? அகசியாவின் சகோதரரை.
ராஜாவின் பிள்ளைகளையும் ராஜஸ்திரீயின் பிள்ளைகளையும் வினவுகிறதற்கு போகிறோம் என்று கூறியவர்கள் யார்? அகசியாவின் சகோதரர். யெகூ ஆட்டுமயிர் கத்தரிக்கிற துரவண்டையிலே எத்தனை பேரை வெட்டி போட்டான்? நாற்பத்தி ரெண்டு. யெகூ ஆட்டுமயிர் கத்தரிக்கிற துரவண்டையிலிருந்து புறப்பட்ட போது அவனுக்கு எதிர்ப்பட்டவன் யார்? யோனதாப். யோனதாபின் அப்பா பெயர் என்ன? ரேகாப். கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார். யார் யாரிடம் கூறியது? யெகூ யோனதாபிடம். சமாரியாவில் அகாபுக்கு மீதியான யாரையும் யாவரையும் அழித்து தீருமளவும் சங்காரம் செய்தவன் யார்? யெகூ. ஆகாப் பாகாலை சேவித்தது கொஞ்சம், யெகூ அவனை சேவிப்பது மிகுதி கூறியவன் யார்? யெகூ. ஒருவனும் குறையாதபடிக்கு எவர்களை தன்னிடத்தில் கூட்ட யெகூ கூறினான்? பாகாலின் சகல தீர்க்கதரிசிகள், பணிவிடைக்காரர் மற்றும் ஆசாரியர். யாருக்கு பெரிய பலியிடப் போவதாக யெகூ கூறினான்? பாகால். பாகாலின் பணிவிடைக்காரரை அழிக்கும்படி தந்திரம் செய்தவன் யார்? யெகூ. பாகாலின் பணிவிடைக்காரருக்கு வஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு வர யெகூ யாரிடம் கூறினான்? வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன். யாரை வெட்டி போட யெகூ எண்பது பேரை ஆயத்தப்படுத்தினான்? பாகாலின் பணிவிடைக்காரர். பாகாலின் பணிவிடைக்காரரை வெட்டி போட்டவர்கள் யார்? சேவகரும் சேர்வைக்காரரும். எதை இடித்து மலஜலாதி இடமாக்கினார்கள்? பாகாலின் கோவில். யெகூ யாரை இஸ்ரவேலில் இராதபடிக்கு அழித்து போட்டான்? பாகால். எவைகளால் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின யெரொபெயாமின் பாவங்களை யெகூ விட்டு விலகவில்லை? பொற்கன்றுக்குட்டிகள்.
கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை நன்றாய் செய்தவன் யார்? யெகூ. யெகூவின் குமாரர் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் எத்தனை தலைமுறையாக வீற்றிருப்பார்கள் என்று கர்த்தர் கூறினார்? நான்கு. கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தின்படி தன் முழு இருதயத்தோடும் நடக்க கவலைப்படாதவன் யார்? யெகூ. கீலேயாத் முழுவதையும் முறிய அடித்தவன் யார்? ஆசகேல். யெகூவின் ஸ்தானத்தில் ராஜாவான அவன் குமாரன் யார்? யோவாகாஸ். யெகூ இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? இருபத்தி எட்டு வருஷம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். நன்றி.